அட்சய திருதியை நாளான இன்று ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து எப்பாடுபட்டாவது உங்கள் வீட்டின் மூலை முடுக்கில் ஒளிந்து இருக்கும் பள்ளியை ஒரு முறை நீங்கள் பார்த்துவிட்டால் போதும், ஏழேழு ஜென்ம பாவங்களும் தீர்ந்துவிடும். பல்லி என்பது அனைத்து வீடுகளிலும் சாதாரணமாக உலாவி வரக்கூடிய ஒரு உயிரினம்தான். ஆனால் இந்த உயிரினத்திற்கும் அட்சய திருதிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கிறது. சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை திதியைதான் நாம் அட்சய திருதியை நாளாக கொண்டாடுகிறோம். இந்த அட்சய திருதியை நாளில் பல்லிகள் யாருடைய கண்ணிலும் படக்கூடாது என்று வாஸ்து பகவான் கட்டளையிட்டதாக சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அட்சய என்றால் அழியாமல் வளரக்கூடியது என்று பொருள். எனவேதான் இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற எந்த பொருளை வாங்கினாலும் அது நம்முடைய வாழ்வில் குறையாமல் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இன்றைய நாளில் புண்ணியம் செய்தால் பல மடங்கு புண்ணியம் நமக்கு வந்து சேரும் என்பதும் உண்மை. இந்த நாளில் தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்குவதைக் காட்டிலும் அதனை மற்றவர்களுக்கு தானம் செய்வதால் மட்டுமே செல்வம் மென்மேலும் பெருகும். அவ்வாறு தங்கத்தை தானம் செய்ய முடியாதவர்கள் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். இது உங்களுடைய செல்வத்தை பல மடங்கு அதிகரிக்கச் செய்யும். இந்த அட்சய திருதியை நாளில்தான் பிரம்மன் இந்த உலகை படைத்தார் என்றும் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாளில்தான் மதுரை மீனாட்சி அம்மனை சுந்தரேஸ்வரர் மணந்தார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நாளில் எதையும் வாங்க முடியாதவர்கள் மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டாலே மனம் குளிர்ந்து விடுவார்.